ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி ஓம் ஸ்ரீ கிரமண சரஸ்வதி தேவி போற்றி ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி இன்றைய பஞ்ச அங்கங்களின் அமைப்பினைப் பற்றி காண்போம் இன்றைய திதி தசமி திதி இன்று மதியம் ஒன்று இருபது மணி வரை அதன் பின் ஏகாதசி திதி கிழமை வெள்ளிக்கிழமை புரட்டாசி மாதம் பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கிலம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு யோகம் சிவநாம யோகம் இன்று இரவு பதினொன்று முப்பத்தி நான்கு மணி வரை அதன்பின் சித்தநாம யோகம் கரணம் நாம கரணம் இன்று மதியம் ஒன்று இருபது மணி வரை அதன்பின் பவநாம கரணம் நட்சத்திரம் பூச நட்சத்திரம் ஓம் ஓம் சர்வம் கிருஷ்ணார்பணம் ஓம் எதுவும் என்னுடையதல்ல அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா ஓம் ஓம்